بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت رحمة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا سيدي <clears throat> يا رسول الله خذ بيدي، قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்ல நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வான்மிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையால் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆவில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் அவனின் இல்லத்தில் ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ்.
பொதுவாக இறை மறுப்பு என்பது பல்வேறு நிலையில் பிரிக்கப்படும். அரபியில அதற்கு குஃபுர் என்று சொல்லுவார்கள். குஃபுர் என்று சொன்னால் மறுப்பது என்று மொழி ரீதியாக அர்த்தம் சொல்லலாம். இறைவனை மறுப்பது, இறை தூதரை மறுப்பது, இறைவன் தந்த அருட்கொடைகளை மறுப்பது, இறைவனுடைய உள்ளமையை மறுப்பது, இறைவன் அவனுடைய தாத்பரியங்களை வெளிப்படுத்தியிருக்கிறான் அல்லவா, அந்த விஷயங்களை மறுப்பது என்று சொல்லி இறை மறுப்பு என்பது பல்வேறு நிலையில் கொண்டு செல்லலாம். இறைவனை மறுப்பதற்கு அடுத்ததாக நாம் சொல்வது இறை தூதரை மறுப்பது. இறை தூதர் இறைவனுடைய புறத்திலிருந்து அனுப்பப்பட்டவர்கள். அவர்களை நாம் ஈமான் கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய ஈமான் முழுமையடையும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒருவன் சொன்னால் அவனுடைய ஈமான் முழுமையடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் சேர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய தூதராக இருக்கிறார்கள் என்பது சேரும் பொழுதுதான் நம்முடைய கலிமா, நம்முடைய ஏகத்துவத்தினுடைய வெளிப்பாடு முழுமையடையும். அப்ப இறை தூதரை மறுக்காமல் இருப்பது, மறுப்பதற்கு ஆப்போசிட் மறுக்காமல் இருப்பது என்பது இறை தூதரை முழுமையாக ஈமான் கொண்டு அவர்களை எல்லா விதத்திலும் மேம்படுத்தி வைப்பது, கண்ணியப்படுத்துவது ஈமானுடைய ஒரு பகுதி. முந்தைய சமுதாயத்திற்கள் இருக்காங்க இல்லையா, குறிப்பாக யூத பெருமக்கள், அவர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா இறை தூதருடைய புகழை மறுத்தார்கள், மறைத்தார்கள், இறை தூதரையே இழிவுபடுத்தினார்கள். அதனால தான் ஒவ்வொரு ரகாயத்திலையும் நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறோம். அந்த அல்ஹம்து சூரா ஓதக்கூடியதுல நாம் ஒரு வசனம் வருகிறது, என்னது? கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். சொல்றோமா இல்லையா? என்ன ஓதுறோம்? இறைவா எங்களை நேர்வழியில் கொண்டு செல்வாயாக. யாருடைய பாதை அது? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். நீ யார் மீது உன்னுடைய அருட்கொடைகளை பொழிந்தாயோ, நீ யாருக்கு அருட்கொடைகளை அளித்தாயோ, அவர்களுடைய, யாருக்கெல்லாம் கொடுத்தாயோ அந்த மக்களுடைய நேர்வழியில் பாதையில் எங்களை செலுத்துவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னுடைய கோபம் யார் மீது இருந்ததோ, உன்னுடைய சாபம் யார் மீது இருந்ததோ அந்த மக்களை தவிர. இப்ப முஃபஸ்ஸிரீன்கள் இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவாங்கன்னா, மக்தூபி அலைஹிம், அல்லாஹ்வுடைய கோபம் பெற்றவர்கள், சாபத்தை பெற்றவர்கள் யூதர்கள். ஏனென்று சொன்னால் எல்லா நிலையிலும் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்தவர்கள் அவர்கள்.
அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், யா அஹ்லல் கிதாப் உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது ஜஅல ஃபீக்கும் அம்பியா வ ஜஅலக்கும் முலூகா வ ஆதாக்கும் மா லம் யுதி அஹதம் மினல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் வாயிலாக இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். யூதர்களை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நிஅமத்துக்களை நினைத்து பாருங்கள். இது ஜஅல ஃபீக்கும் அம்பியா, நபிமார்கள் எல்லாம் உங்களை சார்ந்தவர்கள் தான். உலகத்தில் அனுப்பப்பட்ட 1,24,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்களில் மிக அதிகமான நபிமார்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள். யூதர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, பனு இஸ்ராயில், அவர்களிலிருந்து தான் நிறைய தூதர்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள். நிறைய அரசர்கள் பனு இஸ்ரவேலர்களை சார்ந்தவர்கள். அது மட்டுமல்ல, வாத்தாக்கும் மாலம் யுத்தி அஹதம் மினல் ஆலமீன், யாருக்குமே வழங்காத நிஅமத்துக்களை எல்லாம் யூதர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அவர்களுக்கு மேகம் நிழலிட்டது, வெயிலுக்கு மேகம் நிழல் கொடுத்தது. அல்லாஹ் அப்படி செய்ய வச்சான். அது மட்டுமல்ல, அவர்கள் உணவு சமைக்க தேவையில்லை, அதற்காக வேண்டி மெனக்கெட தேவையில்லை, எதுவுமே செய்ய வேணாம். காலையில் எழுந்தவுடன் அவர்களுக்கு மன்னு சல்வா என்று சொல்லப்படக்கூடிய இறைச்சியும் இனிப்பையும் அல்லாஹ் வழங்கினான். எப்படி காலையில எந்திரிச்சா போய் பார்த்தா போதும், மரங்கள்ல கிளைகள்ல அந்த இறைச்சி சமைக்கப்பட்ட ஒரு இறைச்சியும், அதே போன்று இனிப்பு ஹல்வான்னு சொல்றோம் இல்லையா, ஒரு வகையான இனிப்பு இருக்கும். சொர்க்கத்திலிருந்து அல்லாஹு தாலா இறக்கி தந்தான். உலகத்தில் எந்த சமுதாயத்துக்கும் அல்லாஹ் கொடுக்காத ஒரு உணவு அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்தான். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த நியமத்துக்களுக்கெல்லாம் மாறு செய்தார்கள். மண்ணு சல்வா கொடுத்தப்ப அவங்க கேட்டாங்க, இது சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்து போச்சு, இது சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, எங்களுக்கு கீரை காய்கறி வெங்காயம் இதெல்லாம் வேணும்னு கேட்டாங்க. தும்பித்துல் அர்து மின் பக்லிஹா வ கிஸ்ஸாஇஹா வ ஃபூமிஹா வ அதசிஹா வ பஸலிஹான்னு கேட்டாங்க. பூண்டு வெங்காயம் என்னென்ன பூமியிலிருந்து முளைத்து வருமோ அந்த காய்கறிகள் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா மாத்தினான். அப்ப யாருக்குமே கொடுக்காத நிஅமத்துக்களை அவங்களுக்கு கொடுத்தான் அல்லாஹ். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு இடத்துல சொல்றா, வஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன், மற்ற சமுதாய மக்களை விட உங்களை மேம்படுத்தி வைத்திருந்தேன் அப்படின்னு சொல்றான். ஆனா இவ்வளவும் செஞ்சு அந்த மக்கள் அந்த இறைவனுக்கு மாறு செய்தார்கள், இறை தூதருக்கு மாறு செய்தார்கள். அக்கபா வளைகுடாவிலே இருக்கக்கூடிய ஜெரீபு ஒரு ஊர். அந்த ஊருக்குள்ள இன்றைக்கு இருக்கக்கூடிய பலஸ்தீன் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஊருக்குள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை போக சொன்னாங்க. உதுகுலு அல் அர்தல் முகத்தஸா, இந்த புனித பூமிக்குள்ள போங்க, நீங்கள் நுழையுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மக்கள் சொன்னாங்க, லன் நதுகுலஹா, இந்த ஊருக்குள் எங்களால் நுழைய முடியாது. ஏன்னா ஊருக்குள்ள ஏற்கனவே அரசர்கள் இருக்காங்க, அரசன் மற்றும் அவருடைய படையினர் இருக்காங்க, அவங்கள தாண்டி எங்களால போக முடியாது. அல்லாஹ் கட்டளையிடுகிறான், அல்லாஹ் செல்ல சொல்வதாக அவனுடைய தூதர் சொல்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, போக முடியாது. ஹத்தா யஹ்ருஜு மின்ஹா ஃபஇன் யஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னா தாகிலூன். அவர்கள் எல்லாம் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் வேணா அந்த ஊருக்குள்ள போறோம் அப்படின்னு ஒரு தெனாவட்டா எகத்தாளத்தோட சொன்னாங்க. ஒரு கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவோ சொன்ன போது அவங்க சொன்னாங்க, ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காஇதூன். நீங்களும் உங்களுடைய இறைவனும் உள்ளே சென்று போரிடுங்கள், நாங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு தெரிஞ்சா நாங்க உள்ள வரோம். என்ன ஒரு இருமாப்பான பேச்சு பாருங்க. ஒரு தூதர் சொல்லக்கூடிய வார்த்தையை மதிக்காமல், அந்த வார்த்தைக்கு கட்டுப்படாமல் ரொம்ப ஒரு திமிரோட அவர்கள் அந்த வார்த்தைகளை சொன்னார்கள். அல்லாஹு தாலா அவர்களை திரிய விட்டான். தீ என்ற ஒரு தீவுல திரிய விட்டான். அல்லாஹ் அப்படியே சொல்றான், யதீஹூன ஃபில் அர்த், அவர்கள் பூமியிலே சுற்றி திரிவார்கள். அப்படி சுற்றி திரிந்தார்கள். அவர்களுக்கு பலவிதமான தண்டனைகளை அல்லாஹு தாலா வழங்கினான். சனிக்கிழமை மீன் பிடிக்க போக கூடாதுன்னு சொன்னான். ஆனா சனிக்கிழமை தான் மீன் பிடிக்க போவேன்னாங்க. அல்லாஹ் அதையும் சொல்றான், வலக்கத் அலிம்தும் அல்லதீன அஅதவு மின்கும் ஃபிஸ்ஸபுதி, சனிக்கிழமை அன்று வரம்பு மீறியவர்களை நீங்கள் அறிவீர்கள். எப்படி சனிக்கிழமை மீன் பிடிக்க போக கூடாதுன்னு சொன்னா அன்னைக்கு தான் போவோம் அப்படின்னாங்க. அல்லாஹ் வெறும் கோபத்துல சொன்னா, கூனு கிரதத்தன் ஹாசியின், இழிவான குரங்குகளாக மாறுங்கள் என்று சொன்னா குரங்குகளா மாற்றிட்டான். இப்படி பல்வேறு விதமான தண்டனைகளை யூத சமுதாயத்திற்கு அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் கொடுத்தான். எந்த அளவுக்குன்னா ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், லூரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, அவர்கள் மீது இழிவும் ஒரு மோசமான நிலைமையும், மஸ்கனா அப்படின்னு சொன்னா ஒரு ஏழ்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மிக மோசமான ஒரு சூழ்நிலையும் அல்லாஹு தாலா அவர்கள் மீது போட்டான். வபாவு பிகலபின் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து கோபத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றான். அப்படிப்பட்ட சமுதாயம் கோபத்தை ஏன் பெற்றுக்கொண்டார்கள்னா, முக்கியமான விஷயம், அவர்கள் தங்களுடைய இறை தூதர்களை மதிக்கவில்லை. குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பித்து அடுத்து வந்த இறை தூதர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இறை தூதர்களை மறுத்தார்கள், அவர்களுக்கு மாறு செய்தார்கள், இழிவுபடுத்தினார்கள்.
ஒரு காலகட்டத்தில் அப்படியே என்ன செஞ்சாங்கன்னா தங்களுடைய வேதத்தையே மாற்றினார்கள். தௌராத் என்ற வேதம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது, அதை தல்மூத் அப்படின்னு மாத்தினாங்க. மாத்தினது மட்டுமல்ல, அந்த வேதத்தில் என்ன என்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அதையெல்லாம் மாற்றினார்கள். மாற்றினது மட்டுமல்ல, நபிமார்களை பற்றி தவறான செய்திகளை போட்டார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் குறித்தெல்லாம் வரலாற்று திரிவு செய்து உண்மையான விஷயங்களில் மாற்றம் வச்சு அந்த நபிமார்களை இழிவுபடுத்தினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒழுக்கம் கெட்டவர் என்று எழுதினார்கள். இப்படியெல்லாம் செஞ்சதுனால அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்தை கோபப்பட்ட சமுதாயம், அதாவது இறைவனுடைய கோபத்தை பெற்ற சமுதாயம் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்முடைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அருளாக அனுப்பப்பட்டவர்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்றான். அகிலத்தாருக்கே அருட்கொடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல. ரஹ்மத்தல் லில் முஃமினீன் என்று அல்லாஹ் சொல்லல, முஸ்லிமீன்னு சொல்லல, ஆலமீன் என்று சொல்லுகிறான். ஆலம் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் அடங்குவார்கள். நம்ம எப்படி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தானே சொல்றோம். அகிலத்தார்களின் இரட்சகன் இறைவன், அந்த அகிலத்தார்களை பரிபாலிக்கக்கூடியவன் இறைவன், அந்த அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடை அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாவற்றிற்கும் இந்த உலகத்தில் உள்ள மனித இனம் மட்டுமல்ல, ஜின் வர்க்கத்தினருக்கும், ஏன் கால்நடைகளுக்கும், செடி கொடிகள் இருந்தால் என்ன என்ன இருக்கும் இந்த உலகத்தில் ஜீவராசி நீங்க என்னென்ன நினைச்சாலும் சரி, அத்தனைகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர், அருட்கொடை. ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், நான் அனுப்பப்பட்டது அருட்கொடையாக. சஹாபாக்கள் ஒரு விஷயத்துல கேட்கிறாங்க, இந்த எதிரிகளுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யக்கூடாதா? உங்களை கடுமையான முறையில் போரிட்டு உங்களுக்கும், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நிறைய தொல்லைகள் கொடுக்கிறாங்களே, இவங்களுக்காக வேண்டி லஅனத்து செய்யக்கூடாதா, அவர்களை சபித்து துவா செய்யக்கூடாதா என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்கள், மா புஇஸ்து லஆனன், நான் சபிப்பவனாக அனுப்பப்படவில்லை, இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், நான் அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் பேசுவதும் அவர்களை புகழ்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் எந்த அளவுக்கு பெருமானாரை பற்றி பேசுகிறோமோ, எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோமோ, அது நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தும், ஈமானை வலுப்படுத்தும். நாம் இறை தூதரை கண்ணியப்படுத்துகிறோம் என்பதனுடைய அத்தாட்சியாக அது இருக்கும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அவர்கள் இறைவனுடைய அருட்கொடையை அல்லாஹ் சொல்றான், குல், நீங்க சொல்லுங்க, பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய அருட்கொடையை, அல்லாஹ்வுடைய அந்த கிருபையை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். ஃபல் யஃப்ரஹு, அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஃபதுலு ரஹ்மத்து அப்படின்றதுக்கு தஃப்சீர்ல விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ரஹ்மத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கிறது. ஏன்னா என்ன இடத்துல என்ன அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன்னு சொல்றான். அப்ப அந்த ரஹ்மத் யாரு? அருட்கொடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதின் மூலமாக மகிழ்ச்சி அடையுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் சேர்த்து வைத்த அனைத்து சொத்துக்களை விட அது சிறந்தது அப்படிங்கிறான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவது, அவர்களை புகழ்வது, அவர்களுடைய விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வது என்பது இறைவன் கட்டளையிட்ட ஒரு விஷயம். அல்லாஹ் பெருமானாரை ஒரு அருட்கொடையா தான் அனுப்பிச்சிருக்கான். இன்னொரு இடத்துல சொல்றான்ல, லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், அல்லாஹு தஆலா இந்த முஃமின்களுக்கு நிஅமத்து செய்திருக்கான். என்ன நிஅமத்து? இது பஅத ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம், அவர்களிலிருந்து ஒரு தூதரை அனுப்பி வைத்துள்ளான். அவர்களிலிருந்து ஒரு தூதரை அனுப்பி வைத்துள்ளான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு அத்தாட்சிகளை ஓதி காண்பித்து அவர்களை ஆன்மீக ரீதியாக தூய்மைப்படுத்தி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருட்கொடையாக அனுப்பி வைத்துள்ளான் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த அருட்கொடையை எந்த அளவுக்கு நீங்கள் நினைவு கூறுகிறீர்களோ, அதற்காக நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்களோ, அது இறைவனின் புறத்திலிருந்து அதிகரிக்கும். அல்லாஹ் சொல்றான்ல, லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் என்று சொல்கிறான். எந்த அளவுக்கு நன்றி நீங்கள் செலுத்துகிறீர்களோ அந்த நிஅமத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். இப்ப நிஅமத்துக்கு என்ன செய்யணும்? நிஅமத்துக்காக வேண்டி நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், அல்லாஹ் சொல்ற வசனம். என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன். எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்கள், மாறு செய்து விடாதீர்கள். நன்றி செலுத்தாட்டாலும் பரவாயில்ல, மாறு செய்து விடாதீர்கள். அப்ப இறைவனை நினைவு கூற வேண்டும், இறைவனுடைய அருட்கொடைகளை நினைவு கூற வேண்டும். அருட்கொடைகளில் மிகப்பெரிய அருட்கொடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு இணையான அருட்கொடை எதுவுமே கிடையாது. பெருமானார் இல்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் இன்னைக்கு எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்?
அல்லாஹ் அதனோடத்துல அதான சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ், அனைத்து மக்களுக்கும் உங்களை தூதராக அனுப்பி வைத்துள்ளேன். பஷீரன் வ நதீரன், நற்செய்தி சொல்பவராகவும் பாவங்களை பற்றி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்துள்ளான். அப்ப அதை நினைவு கூறுங்கள். இப்ப கிறிஸ்துவ சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்லி காட்டுறான். சூரத்துல் மாஇதா. சூரத்துல் மாஇதாவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, உங்களுடைய இறைவனிடத்தில் கேளுங்கள். அவங்க சொல்றாங்க, இறைவன்கிட்ட கேளுங்க, கேட்டு அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ, எங்களுக்கு வானிலிருந்து ஒரு உணவு தட்டை இறக்கி வைக்க சொல்லுங்க. அவங்க கேட்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எதுக்கு உங்களுக்கு உணவு தட்டு, ஏன் வானத்திலிருந்து உணவு தட்டு உங்களுக்கு வேணும்? அவங்க சொல்றாங்க, வாயத்தம் மின்க, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதுக்கப்புறம் இறைவன்ட்ட கேட்கிறாங்க, உன்னுடைய அத்தாட்சியாக. அப்ப அவங்க சொன்னாங்க, இது எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கட்டும் உணவு தட்டு இறங்குவது அப்படின்னு. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹு தாலா அந்த உணவு தட்டை இறக்கி வைக்கிறான். இறக்கி வைத்து சொல்றான், இந்த உதவு தட்டு வாயத்து மின்க வர்சுக்குனா வஅன்த கைருர் ராசிகீன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இறைவா நீ ரிஸ்க் அளிப்பவர் சிறந்தவன், எனக்கு இந்த உணவு தட்டை இறக்கி வை அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் இறக்கி வைத்து சொல்றான், இன்னி முனஸ்ஸிலுஹா அலைக்கும், இந்த உணவு தட்டை உங்களுக்கு நான் இறக்கி வைக்கின்றேன். ஃபமன் யக்ஃபுர் பஅது மின்கும், யார் அதற்கு பின்னால் நான் உணவு தட்டை இறக்கி வச்சுட்டேன், நீங்க கேட்ட நிஅமத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஃபமன் யக்ஃபுர் பஅது மின்கும், உங்கள் யாராவது அதை மறுத்தீர்கள் என்று சொன்னால், ஒரு அருட்கொடை கேட்டீங்க கொடுக்கிறேன், ஃபஇன்னி உஅஸிபுஹு அஸாபன் லா உஅஸிபுஹு அஹதம் மினல் ஆலமீன். எப்படி உங்களை தண்டிப்பேன்னு சொல்றான். மறுத்தால் தண்டிப்பேன். நீங்கள் இறைவனை மறுத்தது என்பது இறைவனுடைய அருட்கொடைகளை மறுப்பதும் இறைவனை மறுப்பதுதான். இப்ப இறைவனுடைய அருட்கொடை இந்த உணவு தட்டை நீங்கள் மறுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களை தண்டிப்பேன். அதாபன் லா உஅஸிபுஹு அஹதம் மினல் ஆலமீன், உலகத்தில் யாரையுமே தண்டிக்காத அளவு உங்களை நான் தண்டிப்பேன் என்று அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு உணவு தட்டு இறங்கிய விஷயத்தை நீங்கள் மறுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். இன்றும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த உணவு தட்டு இறங்கிய தினத்தை கிறிஸ்தவ சகோதரர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இப்போ சாதாரண உணவு தட்டு தானே, அதை கூட அவர்கள் நினைவு கூற வேண்டும், அதை மறுக்கக்கூடாது, மறுத்தால் தண்டிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்துல் மாயிதால வரக்கூடிய வசனங்கள் இதெல்லாம். அப்ப நிஅமத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும், மக்களிடத்தில் பேச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய நிஅமத்துக்களை மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். நிஅமத்து அல்லாஹ் செஞ்சிருக்கான் அப்படின்றத மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள் என்று சொல்கிறான். நான் ஏற்கனவே சொன்னது போன்று நிஅமத்துக்களில் உச்சபட்சமான நிஅமத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை எல்லா காலமும், ஏதோ ரபியுல் அவ்வல் மாசம் வந்துச்சு, இந்த மாசத்துல ஏதோ அங்கங்க பயான் பண்ணோம் பேசணும் அப்படின்றது அல்ல. உண்மையான முஸ்லிம்களுக்கு, உண்மையான பெருமானாருடைய நேசர்களுக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னோம் இல்லையா, அந்த கலிமாவை முழுமையாக மொழிந்தவர்களுக்கு வருடத்தின் எல்லா நாட்களும் மீலாது தான். மீலாது என்பது குறிப்பிட்ட ஒரு நாள் அல்ல. பெருமானார் பிறந்ததின் காரணமாக மீலாது என்று சொல்கிறோம். நம்மை பொறுத்தவரை எல்லா நாட்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எந்த அளவுக்கு பெருமானாரை பற்றி நாம் பேசுகிறோமோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்தி கொண்டே இருக்கின்றோமோ, இது நம்ம செய்யறதல்ல. அல்லாஹ் சொல்லிட்டான், வரஃபஅனா லக திக்ரக் என்று சொல்லிவிட்டான். உங்களுடைய கீர்த்தியை புகழை உயர்த்தி விட்டோம்னு அல்லாஹ் சொல்றான். ஆனால் நாம் பெருமானாரை பற்றி பேசும் பொழுது நம்முடைய ஈமான் முழுமையடையும். இதை பற்றி பேசுவதின் காரணமாக யாராவது ஒருத்தர் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு, பெருமானாரை பற்றி புகழ மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்றதுனால பெருமானாருடைய புகழுக்கு எந்த விதமான பங்கமும் வரப்போவதில்லை. அல்லாஹு தாலா அதை உச்சத்துல வச்சிருக்கான், வரஃபஅனா லக திக்ரக்னு சொல்றான். அப்ப அதில் எந்த விதமான குறையும் வருவதில்லை. ஆனால் நீங்கள் அதை பற்றி பேசுவதின் காரணமாக உங்களுடைய ஈமான் அதிகரிக்கும், உங்களுடைய ஈமானில் உள்ள குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். இந்த தமிழ்ல சொல்லுவாங்க, புகழ புகழ வாய் மணக்கம்னு சொல்லுவாங்க, பாடப்பாட வாய் மணக்கமா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை பற்றி பேச பேச, அதை பற்றி கேட்க கேட்க உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் வெளியேறி உங்களுடைய ஈமான் புதுப்பிக்கப்படும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ வருஷத்துல சில நாட்கள் பெருமானாரை பற்றி பேசுவதன் மூலமாக மட்டும் நம்முடைய ஈமான் பரிபூர்ணம் அடைந்து விடாது. எல்லா நாட்களிலும், எல்லா தினங்களிலும், எல்லா நேரமும், சர்வசதா காலமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை, அவர்கள் இறை தூதர் நமக்காக வேண்டி மறுமையிலே துவா செய்யக்கூடியவர்கள். இதோட முடிச்சுக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில நமக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவர்கள். மற்ற மக்கள் எல்லாம் யா நஃப்சி யா நஃப்சி என்று சொல்லும் பொழுது தன்னைத்தானே பாதுகாத்தால் போதும் நினைக்கக்கூடிய நேரத்துல யா உம்மத்தி யா உம்மத்தி என்று சொல்லி தன்னுடைய சமுதாயத்திற்காக வேண்டி இறைவனிடத்திலே தன்னுடைய சிரசை தரையில் வைத்து இறைவனிடத்தில் துவா செய்யக்கூடிய அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எந்த நிலையிலும் அவருடைய புகழுக்கு பங்கம் வருவதை நாம் பொறுத்து கொள்ளக்கூடாது. அவர்களுடைய அந்த மேன்மையை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அவர்களுடைய புகழை சர்வகாலமும் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய ஈமான் மென்மேலும் முழுமை பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ்ந்து அவர்களுடைய மேன்மையை உயர்த்தி பிடித்து அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய, அதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் வல்லான் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.